திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் கிழக்கு ஒன்றியத்தில் நியாய விலைக் கடை திறப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திண்டுக்கல் கிழக்கு ஒன்றியம் சீலப்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட மகாலட்சுமி நகர், என்எஸ் நாடார் தோட்டம், முத்துநகர் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திண்டுக்கல் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சிறுமலை வெள்ளிமலை தலைமை வகித்தார். சீலப்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதிய நியாய விலைக் கடையை திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான ஐ பி செந்தில்குமார் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். நியாய விலைக் கடைகளில் உள்ள பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ஜெயராமன், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ராஜா, பொதுக்குழு உறுப்பினர் அக்பர், மாவட்ட விவசாய அணி இலக்கண்ணன், இலக்கிய அணி முருகானந்தம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வடிவேல், முருகன், ராஜசேகர், மாவட்ட இணை பதிவாளர் அபிராமி கலைச்செல்வி, கூட்டுறவு சதீஷ்குமார், பரமேஸ்வரி, ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பொன்ராம், கதிரேசன், சுப்புலட்சுமி, புருஷோத்தமன், காளிதாஸ், குருசாமி உட்பட ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் கழக முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் இந்த நியாய விலைக் கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர்.